Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை போன்ற ஒரு அன்பர்கள், அன்பர்கள்னு சொல்லக்கூடாது, அடியேனுக்கு கிடைத்த சத் சங்கம் அப்படின்னே உங்களெல்லாம் புகழலாம். அப்படி பக்தியோடு அடியேன் சொல்வதை, ஏன்னா உங்களுக்கு தெரியாதது எதுவும் இருக்காது, ஆனா மறுபடியும் தேவைக்கு எப்பவோ அந்த விஷயங்கள் காதுல விழும். அப்படி ஒரு அற்புதமான மகா பெரியவர் சொன்ன தீராத பாவத்தை தீர்க்கும், ஆனா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சின்ன விஷயம் நம்ம வாழ்க்கையில பண்ணணும். அதை தான் அடியேன் சொல்ல போறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா 100ல 98 பேருக்கு ஏதோ சவால். கஷ்டம்ன்ற வார்த்தை அடியேன்னு சொல்லல, ஏதோ சவாலா இருக்கும். சிலருக்கு திருமணம், சிலருக்கு குழந்தை, சிலருக்கு வேலை, சிலருக்கு ஏதோ உடல் உபாதைகள். ஒரு 2% எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்பாங்க. ஆனா அந்த 98 பேருக்கு எல்லாம் இருந்தும் சிலருக்கு ஏதோ பிரச்சனை, சில பேருக்கு ஏதாவது இல்லாம பிரச்சனை. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான தேவைகள் அல்லது சவால்கள், குறைகள்னு இருக்கும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நம்முடைய சனாதன தர்மத்தின் நம்பிக்கையின் பேரில் இதுக்கு நாம தான் காரணம். நானும் நீங்களும் செஞ்ச புண்ணியங்களும் பாவங்களும் தான் நமக்கான நன்மை தீமை இவைகளை கொடுக்கின்றன. இதுல நம்ம யாருக்குமே எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் பிரச்சனை தெரியாது, அதுக்கு நம்ம செஞ்ச பாவம். நல்ல விஷயங்கள் அனுபவிக்கிறோம் இல்லையா, அது நம்ம ஏற்கனவே சேர்த்து வச்ச புண்ணியம். எப்படி பேங்க்ல நம்ம சேர்க்கிற நல்ல தொகையானது வட்டி அதோட சேர்ந்து நமக்கு புண்ணியமா வருதோ, அது மாதிரி நம்ம செய்த பாவங்கள் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா வருது. ஆனா இந்த பாவத்துல இருந்து நான் என்னை எப்படி மாத்திப்பேன், அப்ப இந்த பாவத்தை நான் அனுபவிக்கணுமா அப்படின்ற வருத்தமான ஒரு விஷயத்துல இருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம பண்ணிட்டோம், என்ன பாவம் பண்ணணும்னு தெரியாது, ஆனா அதுக்கான பிரச்சனையை தான் இப்ப அனுபவிக்கிறோம். ஆனா இதுல இருந்து எப்படி நான் வெளியில வரணும்? அதுக்கு குரு கடவுள் மாதிரி நமக்கு வந்து சொன்னதுதான் மகா பெரியவர் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய மன்னர்களும் செல்வந்தர்களும் வள்ளல்களும் என்ன பண்ணுவாங்கன்னா கோதானம் கொடுப்பாங்க, நிலதானம் கொடுப்பாங்க. இன்னைக்கு கூட சில செல்வந்தர்கள்லாம் மனமுவந்து சில மடங்களுக்கு கொடுக்குறீங்க, அதெல்லாம் பெரிய விஷயம். கோயில்களுக்கு கோ கொடுப்போம், கோன்ற பசு. ஆனா அந்த கோ பசு இன்னைக்கு ஒரு வாங்கி கொடுக்கக்கூடிய விலையில இருந்து கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கு. ஏதோ தருவாயில கொடுக்கலாம், ஆனா அடிக்கடி கொடுக்க முடியுமா? அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அடிக்கடி கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, கோ அப்படின்ற அந்த பசுவை நம்ம எந்த அளவு பாதுகாக்கிறோமோ அந்த அளவு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் மாறும்.
இப்ப நான் என்ன சொல்றது, இதுக்கு கொஞ்சம் நம்மள வருத்திக்கணும். ரெண்டு வழியான உபாதைகளை அவர் சொல்றாரு ஒரு பக்தர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம தர்மத்துல ஏற்கனவே இருக்கு, வேதத்துல ஏற்கனவே இருக்கு, புராணங்கள்ல இருக்கு. ஆனா எந்த விஷயம் எப்ப தேவை அப்படின்றத யார் நமக்கு சொல்றா? மகா பெரியவர் தான். அவங்க அவங்களுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில எல்லாருக்கும். ஆனா டாக்டருக்கு இப்ப ஒருத்தர் ஒரு பிரச்சனையோட வந்தா அவங்களுக்கு இந்த சமயத்துல இந்த மருந்து, இந்த மருத்துவ முறை, டானிக் மாதிரி மகா பெரியவருக்கு யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ அந்த ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு விதமான உபாயம் கொடுத்திருக்காரு. அது அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே அது சரியா இருக்கு. நம்மால முழுக்க வேதத்தை படிச்சு புரிஞ்சுக்க முடியுமானா வெகு சிலரால் தான் முடியும். அப்ப நமக்கு நம்முடைய குரு அவர்கள் சொன்ன எளிமையான வழியை பின்பற்றி விடலாமே. என்ன சொல்றார்? இன்னைக்கு இருக்கிற எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நம்ம பண்ண தீவினைகள், பாவங்கள். அப்ப அது பண்ணியாச்சு, அது அப்படியே எடுத்துருங்கன்னா எடுக்க முடியுமா? இப்ப என்கிட்ட ஒரு கொஞ்சம் கடன் நான் எங்கேயோ வச்சிருக்கேன்னா அந்த கடனை அப்படியே எடுத்துருங்கன்னா எடுக்க முடியாது. ஒண்ணு, அந்த கடனை இப்போ ஒரு ஹோம் லோனே வச்சிருக்கேன், என்னால கடன் இதுக்கு 10 லட்சம் பாக்கி அப்படியே அடைச்சுக்கோங்க அப்படின்னா யார் எனக்கு அடைப்பா? நான் வாங்கின கடன், அப்ப நான் தானே அடைக்கணும். ரெண்டு விதமா அடைக்கலாம். ஒன்று, ஒரு ஒரு மாதமா அடைக்கலாம், இல்ல ப்ரீ க்ளோஸ்ன்ற மாதிரி கொஞ்சம் கூடுதல் கூடுதலா பார்ஷியல் க்ளோஷர்ஸ்னு அடைக்கலாம். அப்படி ஒரு பார்ஷியல் க்ளோஷர் அப்படின்றதான் அடியேன் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். அதுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்கள் இல்லத்தில் பக்கத்துல இருக்கக்கூடிய பசு மடம், கோ சம்பிரக்ஷணம் அப்படின்னே இருக்கும். மடங்கள்ல இருக்கலாம், கோயில்கள்ல இருக்கலாம். அது மாதிரி இடத்துக்கு போய் இப்ப நான் ஒரு 7 வருஷம் பட வேண்டிய துன்பத்தை ஒரு 7 நாள் போய் தொடர்ந்து போகலாம். அலுவலகம் இருந்தா வார கடைசியில விடுமுறை நாட்கள்ல போகலாம், இல்ல ஒரு அரை அரை நாளா 14 நாள் போகலாம். அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு சில நாட்களை எடுத்துக்கணும், 3 நாளோ 5 நாளோ. அங்க போய் பசு பூஜை அப்படின்னா காலையில எழுந்து பசுவுக்கு அழகா திலகமிட்டு பட்டு வஸ்திரம் சாத்தி அதுக்கு 2 வாழைப்பழம் கொடுத்து தீபாராதனை பண்றது சிறப்பானா மிக மிக சிறப்பு. ஆனா அதையும் தாண்டி இன்னொன்னு பண்ணணும். அது எதுக்கு? நம்முடைய தீவினைகள் பாவங்களை குறைக்க. அது என்ன? இப்ப ஏதாவது பிரச்சனைனா நம்ம கஷ்டப்படுறோம், ஒண்ணு உடம்பால கஷ்டப்படுறோம், இல்ல மனசால கஷ்டப்படுறோம். இதுக்கு மகா பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நீங்களே உடம்ப வருத்திக்கோங்க. எங்க போய்? பசு மடத்துக்கு போய் அங்க இருக்கிற வைக்கல்லாம் எடுத்து பசுவுக்கு கொடுக்கறது, அல்லது பசு கோமியம் அங்க இருந்ததுன்னா அதை சுத்தப்படுத்துறது, பசுஞ்சாணம் அதை அள்ளி ஒரு இடத்துல சேகரிச்சு அந்த இடத்த சுத்தப்படுத்துறது. இது மாதிரி உடம்பால் பசுவுக்கு சேவை செய்யுங்கள்.
இது கொஞ்சம் பெரிய விஷயம் இல்ல. போய் ஒரு அமாவாசை, பிரதோஷம், பௌர்ணமி இந்த சமயத்துல பழம் கொடுத்துருவோம். நிறைய பேர் அதை ரொம்ப சிறப்பா பண்றோம். ஒரு சில நாட்கள்ல கோ பூஜை கோயில்கள்லயும் நடக்குது. மாட்டுப்பொங்கல் அப்ப பண்றோம் வீட்டுக்கிட்ட வர பசுக்களுக்கு, அதெல்லாம் வேற. காளை, பசு, கன்றுக்குட்டி இதெல்லாம் லட்சுமி வாசம்னு வணங்குவது வேறு. வணங்குவதும் சிறப்பு தான். ஆனா பாவங்கள் குறைய ஏதோ ஒரு விஷயத்தால நான் என்ன வருத்திக்கிறேன், பாவத்தால நானே வருத்தம் கொள்கின்றேன் உடம்பாலும் மனசாலும். ஆனா அத உடம்பால என்னையே வருத்தி பிடிச்சு போய் அந்த பசு மடத்துல போய் நான் சேவை பண்ணுவேன். ஒரு நாள் பண்ணாலும் அதற்கான புண்ணியம் உண்டு. பெரிய தோஷங்கள் என்னையுமே தெரியாது, பிரம்மஹத்தி தோஷம் இதெல்லாம் இந்த காலத்துல கிடையாது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அந்த காலத்துல ஏதோ ஒரு நம்முடைய முன்னோர்கள் மூலமாக வந்த தோஷம், அல்லது இன்னும் புரியுற மாதிரி நான் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பிராணியை நம்ம போய் கொல்லவே மாட்டோம். ஆனா இப்ப நம்மையும் அறியாம வெறுப்புல அந்த கொசு கடிச்சா அடிச்சிடும். ஏன் அது நம்மள துன்பம் பண்ணுது? பேட்லாம் வச்சிருக்கோம், வீட்டுல ஆல் அவுட் வச்சிருப்போம், அந்த மாதிரி ஏதோ ஒரு இதெல்லாம் உபகரணங்கள்லாம் வச்சு கொசுவை நம்ம அழிக்கிறோம். ஏன்னா அது நம்மளை துன்புறுத்துது. அதுதானே நம்ம தர்மம். நம்மை துன்புறுத்தினா நம்ம இது பண்ணணும். ஆனா அதனுடைய உயிரும் போகுதுல. இப்படி என்னையும் அறியாமல், எனக்கே தெரியாம ஒரு எருமை மிதிச்சிருப்பேன், அது மாதிரி எனக்கே தெரியாமல் இருக்கலாம் இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடிய பாவங்கள், தினம் தினம் நீங்க அனுபவிக்கிற ஏதோ பிரச்சனைகள் தீருவதற்கு சுத்தி இருக்கிற யாரையுமே பார்க்காதீங்க. நீங்க மட்டும் கோயிலுக்கு போங்க, அல்லது பசுமடத்துக்கு போங்க, அல்லது கோயில்களுக்கு போங்க. அங்க இருக்கிற பசு காப்பாளரிடம் காளை பசு கண்ணுக்குட்டியே கொஞ்ச நேரம் உங்களுக்கு உதவி நான் பண்றேன் அப்படின்னு அவர்கிட்ட அனுமதி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அங்க 2 மணி நேரமோ 4 மணி நேரமோ இருங்க. பசு எப்ப கொமியம் போகும், சாணம் போகும், அதை சுத்தப்படுத்தணுமா என்ன அப்படின்றத கேட்டு, பசுஞ்சாணம்லாம் அவ்வளோ பெரிய கிருமி நாசினின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதை வச்சுதான் வீடு முழுகுவோம், வாசல் மெழுகுவோம். ஆனா இந்த காலத்துல அதை தொடவே அருவருப்புன்னு நினைக்கக்கூடிய சில கூட்டத்தினரும் இருக்காங்க. அந்த இடத்துல அந்த அருவருப்பே இருக்கக்கூடாது. நம்ம வீட்டு கை குழந்தை, அந்த குழந்தைய நம்ம தானே சுத்தப்படுத்துறோம், அப்ப அருவருப்பு இல்லையே. அது மாதிரி எந்த அருவருப்பும் இல்லாமல் இந்த தெய்வமே எனக்கு முன்னாடி இருக்கு, அந்த தேவதைகளுக்கும் தெய்வங்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த பசு மாதா கோ மாதா கொடுக்கிறாள் அப்படின்னு அந்த மடத்துல போய் சாணம் கோமியம் இது எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி அந்த பசுவை நாம பேணி காக்கணும். இல்லைங்க, அதுக்கெல்லாம் உடம்பால எனக்கு கொஞ்சம் கஷ்டம், நேரமும் கஷ்டம். அந்த சமயத்துல வேணா தினமும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மாமி இதை பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்களாம், போவாங்க. அதனுடைய வால் பின்புறத்துக்கிட்ட மகாலட்சுமி வாசம், அந்த இடத்த தான் நம்ம தொட்டு அப்படியே கண்ணுல உத்திப்போம். அதுவும் கண்ணு பசுன்னு இருக்கும் பொழுது அந்த காட்சியே ரொம்ப அழகா இருக்கும். வாரி வழங்கும் வள்ளல் பசுக்கள்னு ஆண்டாள் கூட தன்னுடைய பாசுரத்துல சொல்றா. ஞானத்தையும் நன்மைகளையும் பசு வாரி கொடுக்குமா. அப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தின் ஸ்வரூபமா 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்யும் கோ மாதா அப்படின்ற அவளை நம்ம வணங்குறோம். அதனால அங்க போய் எனக்கு பேணி காக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், உடம்பால எனக்கு அங்கெல்லாம் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு ஜெனுவன் ரீசனா இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அந்த கோ சம்பிரக்ஷணம் ரொம்ப நம்பகமான இடம் என்ன அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பார்த்து, நம்ம சம்பளம் வரும் இல்லையா, ஏதோ ஒரு ஊதியமோ சம்பளமோ, அதுல முதல்ல ஒரு பாதி, அதாவது ஒரு 500 1000 இல்ல 0.5% அப்படி உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க யோசிச்சு, 100 ரூபாய் ஆனாலும் அது நீங்க உழைச்சு வர காசு, அதனால உங்களுக்கு எவ்வளவு இயலும்ன்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். எடுத்து கோ சம்பிரக்ஷணத்துக்கு அனுப்பி விட்டுடுங்க. இது ஒன்று. இரண்டாவது, எப்பெல்லாம் பசுக்களை பார்க்கிறோமோ, எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க அழகா பண்ணுவாங்க, அழகா வாழைப்பழத்தை வாங்கி வச்சுப்பாங்க. ரொம்ப நிறைய எல்லாம் கிடையாது, ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கி வைப்பாங்க. கோயில் போயிட்டு வரதுக்குள்ள அந்த 20 ரூபா பழக்காரர் கிட்ட சொல்வார், இது ரொம்ப ஃப்ரெஷ் பழமா இல்ல, ஆனா நல்லா நைந்த நல்ல கனியா இருக்கும்ல, அதை கொடுத்துருங்க, இப்பவே சாப்பிடுற மாதிரியான பழங்களை கொடுத்துருங்க அப்படின்றத வாங்கி அப்ப ஒவ்வொரு பசுவா அவங்க ஒரு பழமோ ரெண்டு பழமோ ஒரு 4 பசுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு 10 வாழைப்பழம் தான் கிடைக்கும், ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கிப்பாங்க. அதை வாங்கி 1 2 அந்த மாதிரி அவங்க பசுக்களுக்கு கொடுத்துட்டே போவாங்க. கொடுக்கும் பொழுது, அம்மா கோமாதா நீ என்ன காப்பாத்தணும், அம்மா கோமாதா நீ எனக்கு நலன்களை தரணும், அம்மா கோமாதா நீ எனக்கு எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கூட இருக்கணும் அப்படின்ற வார்த்தைய சொல்லி அவர் பழங்களை தருவார். முடிந்தால் குங்குமமும் வைத்து அந்த பசுவை ஒரு வலம் கூட வரலாம். இல்லப்பா அது வீதிகள்ல இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது அப்படின்றவங்க குறைஞ்சபட்சமா நான் சொல்றது ஒரு வாழைப்பழமும் அகத்திக்கீரை கொடுக்குறோம். ஆனா அமாவாசை அன்னைக்கு நிறைய அகத்திக்கீரை அந்த பசுக்களுக்கு கொடுத்துறோம். அதனால சில அகத்திக்கீரை வந்து தேவையில்லாம அங்க யூஸே இல்லாம அவங்க போட்டுடுறாங்க. அதனால அன்னைக்கு ரொம்ப கம்மியாகும் கொடுக்கணும்ன்ற சாஸ்திரத்துக்காக. மத்த நாட்கள் பசு எங்கெங்கேயோ அலையும் பொழுது நல்ல ஒரு உணவு அது மாதிரி கொடுக்க ஆரம்பித்தால் இந்த பசு நம்முடைய பாவங்களை குறைக்கும். அது சாப்பிடுது இல்ல, நம்ம கொடுக்குற அந்த உணவை, பழத்தையோ கீரையோ அன்னத்தையோ சாப்பிடும் பொழுது நம்முடைய இன்னல்களையும் சேர்த்து சாப்பிடும் ஆற்றலுடையது. இது சர்வ நிச்சயமான உண்மை. அதனால கோமாதா என்ற லட்சுமி கடாட்சத்தோடு தெய்வாம்சத்தோடு பொருந்திய நம்முடைய பாரத தேசம் போற்றும் அந்த பசு மாதாவை, காளைனா அறவிடை, நம்ம சிவபெருமானுக்கான வாகனமே அந்த விடை அப்படின்ற அறமா, அதுதான் தர்மம். அந்த அறவிடை ஆகட்டும், பசுன்ற அந்த தெய்வத்தின் அம்சமாகட்டும், கண்ணுக்குட்டியோட இருக்கிறதாகட்டும், இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து முடிந்த அளவு அந்த பசுக்களுக்கான சேவையை நீங்களே உடம்பால வருத்தி பண்ணிட்டீங்கன்னா வரப்போற அந்த வருகின்ற வினையை குறைக்கலாம். அப்படி முடியலனாலும் குறைஞ்சபட்சம் மாதம் சம்பிரக்ஷணத்துக்கு கொடுத்துருங்க. அதுக்கும் கொஞ்சம் வசதி கம்மி இல்ல, அதுக்கான வாய்ப்பு இல்ல அப்படின்னா நீங்க பார்க்கும் இடங்களிலெல்லாம் பசுவிற்கு உணவை கொடுங்கள். கொடுத்துட்டு அதுகிட்ட பேசலாம் மனசார. கத்தி பேச ஒரு மாதிரி இருக்கும், அப்ப மனசார பேசலாம். அம்மா தாயே, நீ என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீக்கணும், கூடவே இரு துணையா அப்படின்னு சொல்லிட்டு பசுவிற்கு கொடுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். இது எதனால்? மகா பெரியவர் நம்முடைய வாழ்க்கையில பாவங்களை குறைக்கணும். எப்படி வேணாலும் இருக்கட்டும், உடம்பால பிரச்சனை, பணத்தால பிரச்சனை, மனசால பிரச்சனை, எதுவா இருக்கட்டும். ஆனா அந்த பிரச்சனைன்னு நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணம் நம்முடைய பாவங்கள். பாவத்தை குறைக்கத்தானே வழி பார்க்கணும். குறைஞ்சிட்டு பாவம்னா குறையாது. அப்ப நான் ஏதாவது செயலால் என்னை வருத்தி கொள்ள வேண்டும். இப்படி பசுவுக்கு செய்யும் சேவை புண்ணியத்தை அப்படியே பல மடங்கு பெருக்கி கொடுக்கும் ஆற்றல் உடையது. அதனால இந்த ஒரு அற்புதமான வழியை பின்பற்றி வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்களை தவிர்த்து நல்லதொரு வாழ்க்கையை வாழுங்கள். இது மகா பெரியவர் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். அதனால ஞானிகள் சொல்வது பொய்க்காது. சரணாகதி என்ற லட்சணத்தோடு அவரை நம்பி, தெய்வத்தை நம்பி பசுவை கொண்டாடுவோம். அதுதானே பாரத தேசத்தின் அடையாளம். நன்றி, வணக்கம்.